ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம குக்கிங் வீடியோவில் வீட்லேயே எப்படி Jam ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம வந்து வெளியிலலாம் ப்ரெட்டுக்கு வெளியில் தான் Jam வாங்கி சாப்பிட்ருப்போம். நம்ம ஈஸியாகவே வீட்டில் Jam ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். பீட்ரூட்டு, தக்காளி, சர்க்கரை, கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். பீட்ரூட் வந்து நான் 2 மீடியம் சைஸில் பீட்ரூட் எடுத்து அதை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு கேரட்ஸு துருவோம் இல்லையா, அந்த துருவலில் போட்டு துருவி வச்சுட்டேன். தக்காளி அதே மாதிரி 2 மீடியம் சைஸ் தக்காளியை இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். சர்க்கரை அரை கப் சர்க்கரை, ஏலக்காய் தூளை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ப்ரெட்டு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ பெரிய சைஸ் பேக்கெட்டோ சின்ன பேக்கெட்டோ வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் மெம்பர்ஸ் ஜாஸ்தினா பீட்ரூட் 2ங்கிறத 3ஆக எடுத்துக்கலாம். தக்காளியும் அதே மாதிரி குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை அதுக்கேற்ற மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் துருவி வச்ச பீட்ரூட்டையும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியையும் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைக்கணும். இது இப்போ ஆல்ரெடி நம்ம துருவி வச்சுருக்கிறதுனால நல்லா ஈஸியாகவே அரைஞ்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாகிடுச்சு. நம்ம இந்த தக்காளி போட்டதே தெரியாது. டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அந்த பீட்ரூட் டேஸ்ட்டும் இருக்காது, தக்காளியோட அந்த புளிப்பும் இருக்காது. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நான் ஒரு கனமான வாணலி எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட பேன் இருந்தாலும் பேன் எடுத்துக்கோங்க, இல்லை நல்லா கனமான பாத்திரம் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நெய் சுட்டதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பீட்ரூட்டு தக்காளி விழுது, அதை எடுத்து அந்த நெய்யில் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கணும், அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு. இப்போது அந்த விழுதெல்லாம் நான் அதில் போட்டுடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகும். இப்போ வந்து நம்ம இந்த ஜாமில் பீட்ரூட்டோட அந்த பச்சை வாசனை வருமோன்னு நம்ம கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து அந்த பீட்ரூட் போட்ட அந்த கலர் தான் தெரியுமே தவிர அந்த பீட்ரூட்டோட வாசனையே தெரியாது. ரொம்ப அருமையாக இருக்கும். இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் வந்து பீட்ரூட்டை அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணலை. பீட்ரூட்லேயும் தண்ணி இருக்குது, தக்காளிலையும் தண்ணி இருக்குது. அதனால் நான் தண்ணி ஆட் பண்ணாமல் தான் அரைச்சேன். அதுவே இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால் நம்ம வதக்கும் போது அது நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா அந்த நெய்யில் போட்டு வதக்கிக்கணும். அது நல்லா ட்ரை ஆகி அப்படியே சேர்ந்த மாதிரி வரும். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ வந்து அந்த அரை கப் சர்க்கரை இப்போ ட்ரை ஆகிடுச்சு. இப்போ அரை கப் சர்க்கரையை போட்டுக்கலாம்.
சர்க்கரையை போட்ட உடனே பீட்ரூட்டு கொஞ்சம் அந்த கலவை வந்து நீர்த்துக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா வந்து சர்க்கரை கொஞ்சம் கரைய கரைய நீர்க்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நீர்க்க ஆரம்பிச்சுட்டு திரும்பியும் கொஞ்சம் நேரத்தில் அது கெட்டியாயிடும். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே கலரிட்டே இருக்கும்போது அந்த சர்க்கரையோடு சேர்ந்து பீட்ரூட்டும் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும். அது நல்லா கெட்டியாகி அப்படியே திரண்டு வரும்போது ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம 3 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக இன்னொரு ஸ்பூன் நெய்யை ஊற்றி நல்லா திரும்ப கலரி அந்த தண்ணி சத்து துளி கூட இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. கடைசியாக நம்ம இப்போது ஏலக்காய் தூள் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு நல்லா கலரும்போது இப்போ ஒரு சூப்பரான ஸ்மெல் வரும். என்னென்னா அந்த பீட்ரூட் அல்வாலாம் நம்ம சாப்பிட்ருப்போம் இல்லையா, அந்த டேஸ்ட்டுக்கு இருக்கும். ஸ்மெல்லும் அவ்வளோ நல்லாயிருக்கும். பீட்ரூட்டு பிடிக்காதுங்கிற குழந்தைங்க கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக அவங்க சாப்பிடுவாங்க. ஏன்னா வந்து என் பையனுக்கு நான் செஞ்சு கொடுத்து அவன் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டான். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பீட்ரூட்டை ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் அதை இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வெளியில் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தால் ஒரு 2 டேஸ் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தால் ஒரு 1 வீக் கூட வச்சு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ வந்து ப்ரெட் ஸ்லைஸை 4 கார்னர்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இப்போது நம்ம செஞ்சு வச்ச அந்த பீட்ரூட் ஜாமை நல்லா மேலே ஃபுல்லாக தடவி வச்சிடலாம். நல்லா வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். ஜெல்லி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வந்து சொன்னேன் இல்லையா பீட்ரூட் அல்வா டேஸ்ட்டில் இருக்கும்னு, நிஜமாவே பீட்ரூட் அல்வா டேஸ்ட்டில் தாங்க இருந்தது. நல்லாவே வந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தக்காளியோட புளிப்பு, பீட்ரூட்டோட அந்த பச்சை வாசனை கொஞ்சம் கூட தெரியல. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன் சைடு தடவிட்டு இன்னொரு ப்ரெட்டை மேலே வச்சுட்டு அதை வந்து நம்ம கத்தியால் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களுக்கு நம்ம இந்த கடையில் வாங்கி சாப்பிட்ற அந்த ஃபீலிங்கே இருக்கும். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தாலே வந்து அவங்களுக்கு வந்து வீட்டில் செஞ்சு கொடுக்கறதுலாம் ஒரு இதுவாக நினைக்கவே மாட்டாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றது தான் டேஸ்ட்டுன்னு நினச்சிப்பாங்க. நீங்கள் இந்த மாதிரி அழகாக டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுக்கும்போது நிஜமாவே கடையில் இருக்கிறத விட ஹெல்த்தியும் கூட, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ப்ரெட்டில் மட்டும் ஜாமை தடவி இந்த மாதிரி மேலே ஒரு இன்னொரு ப்ரெட்டை வச்சு கொடுத்துட்டேன். ஆனால் 2 ப்ரெட்லேயுமே இந்த ஒரு ப்ரெட்டில் தடவிட்டு அதே மாதிரி இன்னொரு ப்ரெட்லேயும் தடவி அதை வந்து நம்ம ஒன்றா சேர்த்து கட் பண்ணி கொடுக்கும்போது அது இன்னுமே டேஸ்ட்டாக இருந்தது. ஒரே ஒரு ப்ரெட்டில் தடவாமல் 2 ப்ரெட்லேயுமே தடவி கொடுக்கும்போது இன்னுமே டேஸ்ட்டு நல்லா இருந்தது. அதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து எந்த ஃபுட் கலரும் இல்லாமல் எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் நம்ம வந்து ஹோம்லேயே ரெடி பண்ணதுனால குழந்தைங்களுக்கு தைரியமாக கொடுக்கலாம், நம்பி கொடுக்கலாம். எல்லாத்துலேயுமே கலர் ஆட் பண்ணுறதுனால எல்லாமே வந்து எடிபிளான்னு சொல்ல முடியாது. அதனால் வந்து கலர் எல்லாம் என்ன கலர் வேணால் மிக்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு வந்து ஏகப்பட்ட ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். நாம் கடையில் ஃப்ரூட் Jam சாப்பிட்ருப்போம். இது வந்து ஒரு வெஜிடபிளை வச்சு பீட்ரூட்டை வச்சு பண்ணி கொடுக்கும்போது அது பிடிக்காத குழந்தைங்க கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது வந்து என்னோடய பர்த்டேக்காக என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு. அதை வந்து பிரிக்கிறத வந்து வீடியோ எடுத்திருந்தோம். அது என்ன கிஃப்ட்டுன்னு உங்களுக்கு காமிக்கணும்னு ஷேர் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக தான்.
இது வந்து ஒரு கிட்டாரு. இது வந்து ஒரு நம்ம ஷோ பீஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு நைட் லேம்ப் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மல்டி கலர்ஸில் வந்து இந்த மாதிரி லைட் எரிஞ்சது. எல்லோ, க்ரீனு, ப்ளூ, பர்பிள், இந்த மாதிரி ரெட்டு, எல்லா கலருமே லைட் எரிஞ்சது. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. கிட்டார் பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. லைட் மட்டும் அழகாக மாற்றி மாற்றி எரியும். உள்ளே வந்து ஒரு கப்புள் இருந்தாங்க. எனக்கு இந்த கிஃப்ட் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி Homemade Jam செஞ்சு கொடுத்து அசத்துங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.